மயூரி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி ராகு கேது பெயர்ச்சி நாள் பதிமூணு ரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. சரி, ராகு கேது என்றால் என்ன, அவர்களால் என்ன பலன் நமக்கு அப்படின்னு கேட்டால், பொதுவாக ராகு கேதுக்கள் எப்போவுமே நிழல் கிரகங்கள் என்றும் சாயா கிரகங்கள் என்றும் சொல்வார்கள். பாற்கடலிலே தயிர் மத் மத்தாக கொண்டு வாசுகி என்ற பாம்பை வைத்து பெருமாள் ஆமை வடிவத்திலே அந்த மந்திரமலையை நிப்பாட்ட கடைகிறார்கள். அப்படி கடைகிற போது விஷம் வெளிப்படுகிறது. அது மட்டுமல்ல, விப்ரசித்தி என்ற ஒரு அரக்கன் அமிர்தப்பாலை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நாராயணன் மோகினி அவதாரத்திலே பகிர்கிற போது விப்ரசித்தி என்ற ஒரு அரக்கன் தேவர்களுடைய கூட்டத்தோடு இணைந்து நாராயணன் கொடுக்கின்ற அமிர்த பானத்தை குடித்து விடுகிறான். தேவலோகத்திலே அமிர்த பானத்தை அருந்திய பின் அதற்கு மரணமில்லா பெருவாழ்வு அமையக்கூடிய ஒரு தருணம். அதில் விப்ரசித்தி இவன் தேவர்கள் உருவத்திலே அந்த அருந்தியதால் இவனுக்கு சாகாவரம் உண்டு. இதை காட்டி கொடுத்தவர்கள் விப்ரசித்தி என்பவன் இந்த அமிர்தப்பாலை தேவர்கள் உருவ அருந்தி விடுகிறான் என்பதை சாடையாக கிருஷ்ணன் சொல்லுகிற போது மோகினி அவதாரத்திலே இருந்த அந்த பெருமாள் கையில் இருந்த சட்டுவத்தால் விப்ரசித்தியினுடைய தலையை கொய்து விடுகிறார். தலை ஒரு பக்கம் பொய்கு விடுகிறது, உடல் ஒரு பக்கம் போகிறது. ஆனால் அவனுக்கு மரணமில்லை. ஆகவே நவக்கிரகத்திலே இவருக்கு சாயா கிரகங்கள் என்று பெயர் வைத்து தலையோடு இருக்கிறவனை ராகு என்றும் தலையில்லாத அந்த உடலுக்கு கேது என்றும் வைத்து மக்களுக்கு நீ நற்பணி செய்வாயாக என்று சொல்லி அவனை வரம் கொடுக்கிறார். நவக்கிரகத்திலே ஏழு கிரகங்கள் தான் முன்பு இருந்தன. இது தேவர்களுடைய அமிர்தப்பாலை அறிந்ததால் ராகு கேதுக்கள் இரண்டு பேரையும் சேர்த்து நவக்கிரகங்கள் என்ற பெயர். இப்போ இந்த ராகுக்கு என்ன பலன்? ராகு என்ன பண்ணுவான்? கொடிய நோய்களையும் தருவான். அதே நேரத்திலே வண்டி வாகனங்கள், மனிதன் பெரிய இன்னோவா வாங்கிட்டாரியா, ஏ ஆடி கார் வாங்கிட்டாரியா, ஏ பென்ஸு வாங்கிட்டாருன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த காரை தருபவன் ராகு. எந்த இடத்திலே தருவான்? மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்திலே ஜாதகங்களிலே வருகிற போது பெரிய கோடீஸ்வரன் ஆக்கி விடுவான். அந்தஸ்து மிக்க அரண்மனை, அந்தஸ்து மிக்க கர்ணனுக்கு அங்கதேசத்து அதிர்ஷ்டத்தை துரியோதனன் வழங்குகின்ற போது ராகுதான் அவனுக்கு உதவியது. அதே போல் அர்ஜுனனை கொல்வதற்கு அவன் நாகாஸ்திரம் வைத்திருந்தான். அதை கொல்ல முடியாதபடி கிருஷ்ணன் வரம் வாங்கியதால் அந்த நாகாஸ்திரம் பயன்படாமல் போயிற்று. அவனுக்கு ராகு இருந்தும் ஆயுள் இல்லாமல் போனான். இருந்தாலும் நாகாஸ்திரம் அவன் கையிலே இருந்தது. எவனுக்குமே அந்த மாதிரி ஒரு அஸ்திரம் கிடையாது. சரி, அதை விடுவான். அடுத்து கேது. அவன் தலை மட்டும் உள்ளவன் ராகு, உடல் மட்டும் கொண்டவன் கேது. இந்த கேது திசை உள்ளே வந்தால் கேன்சர், டிபி, சளியால் தொந்தரவு, பெரும் பெரும் பெரிய மந்திரிகள், எம்பி, எம்எல்ஏ, மந்திரி, மினிஸ்டர்ஸ் எல்லாருமே பெண்ணினால் சில நேரங்கள் அவமானப்படுகிற போது இவன் அந்தரமாகவும் வருவான். கேது அந்தரம் என்று வருவான். ஒரு ஆறு மாதம் இவர் கெட்ட பேர் வந்து அந்த பேப்பரெல்லாம் வந்து வந்துடும். அதே புத்தி ஒரு வருடம் செல்ற, ரெண்டு வருஷம் செல்றேன்னு வரும். புத்தி வந்தால் அவன் பதவியே பறிபோயிடும். எம்பி பதவி பறிக்கப்பட்டது, அவமான சின்னம் என்று சொல்லி அவர் அவமானப்படுத்துவான். இல்லை திசை ஏழு வருஷம் கொன்னுடுவேன், கோயிலில் கொண்டு வைப்பேன், கோயிலில் நிர்வாகத்தில் போடுவான். நல்லவனாக இருந்தால் கோயில் நிர்வாகம், நல்லவனாக இல்லைன்னா ஜெயில், திகார் சிறையில் கிடப்பான். ஆக மொத்தம் கேது திசை வந்தால் ஜெயில் வாசம். கொலை குற்றம் சாற்றப்பட்டு இவன் பனிரெண்டு ஆண்டுகள் ஜென்ம தண்டனை அடைகிறான், இருபது ஆண்டுகள் அடைகிறான்னா அது கேது திசை வந்தால் தான். ஆனால் கேதுலையும் அறிவோடு அவன் பழச்சிட்டான்னா அறக்கட்டளையில் அறநிலையத்துறை அமைச்சராக போயிடுவான். கோவில்களை பராமரிக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து அவர் கொடுவார். நல்லவனாக இருந்தால் கேது அந்தஸ்தை தருவான், கெட்டவனாக இருந்தால் கீழ்நிலையில் மாற்றப்பட்டு அவமான சின்னமாக ஒதுக்கப்பட்டு தூக்கிலிடப்படுகிறான். இதுதான் ராகு கேதுனுடைய தன்மை. அவன் பெருசாக சொல்கிறான், இவன் பெருசாக சொல்கிறான்னு ஆசையை இல்லாமல் கிரகங்கள் எங்கெங்கே உட்காந்தா என்னென்ன செய்யும்ன்றதை ராசி பலன் வழியாக உங்களை சந்திக்க இருக்கிறேன். அந்த பலனை நீங்கள் கேளுங்கள். எந்த ஆதிபத்தியத்தை மேசராசிக்கு ரிஷபராசிக்கு அடைகிறான்னு சொல்லுகிற போது கவனமாக எழுதி வச்சுருங்க. சொன்னது பொய்க்காது, உண்மையே கிடைக்கும். நல்லவனாக இருங்கள், நன்றாக பலன்களை அடையுங்கள். கெட்டவனாக இருந்தால் கெட்டதை அனுபவிக்காமல் நல்லது செய்வதற்கு ஒரு பலனையும் சொல்வேன், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.